நான் தற்பொழுது சிம்சன் கேட் அதன் வாசலில்தான் நிற்கிறேன். நடைபயிற்சிக்காக மூலக்கடை வந்து இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி செல்கிறேன். ஒரு நண்பர், அவருடன் ஒரு ஒரு மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தேன். நான் மூலக்கடை வந்து போக வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் வந்தேன். ஆனால் அந்த நண்பரை பார்த்துவிட்டு பேசிவிட்டு திரும்பி சேர் அந்த பயணத்தை முடித்துவிட வேண்டும் என்பதற்காக நான் மூலக்கடை வந்து தற்பொழுது இந்த சிம்சன் கேட் வாசலில் நிற்கிறேன். சரி, இதில் என்ன விஷயம் என்றால், அந்த நண்பர் எண்பத்தி ஐந்து வயது, அவர் பெயர் பாஷா என்றார். அவர் பல இடங்களில் இருந்ததாக சொன்னார். கொல்லேஹால் என்று சொன்னார். அவர் ஒரு சொன்ன விஷயம் என் மனதில் பதிந்தது, கவர்ந்தது என்று சொல்லலாம். அது என்ன விஷயம் என்றால், அந்த நண்பருடைய தாத்தாவின் அக்கா, அத்தை, இவன் நண்பருடைய அத்தை, அவர்கள் மருத்துவச்சியாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். மருத்துவ முறைகள் தெரியும். அப்படி இருக்கையில் ஒரு நாள் இரவு சுமார் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பு அல்லது இருநூறு நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பு என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் ஒரு ஒருவர் வந்து கதவை தட்டுகிறார். கதவை திறந்து பார்க்கும் பொழுது அங்கே கருப்பாக ஒருவர் உடல் முழுவதும் முடி இருந்திருக்கிறது. சிலருக்கு முடி இருக்கும் உடலில், சத்யராஜ் நடிகர்களுக்கு கூட பல இடங்களில் முடி இருக்கும். இது கருப்பாக முடி இருந்தது. சரி, என்னப்பா என்ன விஷயம் என்று கேட்டபொழுது, அங்கே பிரசவ வலியால் ஒரு பெண் அவஸ்தைப்படுகிறாள், உங்களுக்குத்தான் அந்த வைத்தியம் தெரியுமே, வந்து செய்யுங்கள் என்று அழைத்து போகிறார். இவருக்கு அந்த பாட்டிக்கு மனதிலே சற்று பயம்தான், அச்சம்தான். இருந்தாலும் மருத்துவம் என்பதால் நாம் அதை செய்துவிட வேண்டும் என்பதற்காக அவரை பின்தொடர்ந்தே செல்கிறார். கடைசியாக ஒரு குடிசை வீடு இருக்கிறது. அங்கே ஒரு பெண் பிரசவத்திற்காக அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார். குழந்தை சுகமாக பிறந்தது. பிறகு அதே அந்த கருப்பான ஆசாமி அழைத்து கொண்டு வீட்டிலே விட்டார். அப்பொழுது வரும் வழியில் உன்னுடைய முந்தானை அதை நீங்கள் விரித்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு தருகிறேன், சன்மானமாக தருகிறேன், அதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வழியில் பார்க்கக்கூடாது, திறந்து பார்க்கக்கூடாது, வீட்டிற்கு சென்றுதான் அதை பார்க்க வேண்டும் என்று அந்த மருத்துவச்சி மடியை திறந்து காட்டினால் அதில் சில பொருள்கள் விழுந்தது, மூடிக்கொண்டது. அவர்கள் மூடி வைத்தவர். அவர் அந்த இடத்தை விட்டு விட்டு திரும்பி போய்விட்டார். இந்த மருத்துவச்சி இடையிலே சந்தேகம், என்ன கொடுத்திருப்பார்கள், எதுவாக இருந்திருக்கும் என்று ஒரு சந்தேகம். ஏன் அதை வீட்டில் சென்று பார்க்க வேண்டும், ஏன் போகும் வழியிலே பார்த்தால் என்ன என்றால், அங்கே அது திறந்து பார்த்த பொழுது அதில் இருந்த எல்லா பொருள்களும் காணாமல் போய்விட்டது. எப்படி வள்ளலார் மறைந்தார் என்று எல்லோரும் சொல்கிறார்களோ அதுபோல அந்த மடியில் இருந்த எல்லா பொருள்களும் காணாமல் போய்விட்டது, மறைந்து விட்டது. பிறகு வீட்டிற்கு வந்து அவர்கள் பார்க்கும் பொழுது ஒன்றே ஒன்று அதில் ஒட்டி கொண்டு இருந்தது. அது என்ன என்று எடுத்து பார்த்தால் அது தங்க காசு. இந்த தலைப்பை தங்க காசு என்று எடுத்துக்கொள்ளலாம், தங்க காசு என்று. இது நண்பர் சொன்ன தகவல். இதில் ஆராய்ந்து பார்ப்பதற்கு ஒரு விஷயமும் இல்லை. நம்பலாம், நம்பாமலும் போகலாம். இருந்தாலும் நண்பர் அவருடைய தாத்தாவின் அக்கா, அதாவது இவருடைய பாட்டி, அந்த தகவலை எனக்கு தெரிவித்தார். அதை தான் இந்த வீடியோ பதிவாக நான் பதிவிடுகிறேன். இது போன்ற சில அதிசயங்கள், அற்புதங்கள் நடக்கலாம், நடந்திருக்கலாம். அது தவறா சரியா என்று ஆராய்வதை விட இந்த தகவலை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.